வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மினிஸ்டர் கவுன்சிலரை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி பெருமாள் அனுப்பி பாக்யாவுக்கு ஃபேவர் பண்ண சொல்றாரு. சந்தோஷமா நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்ல பாக்யாவும் செல்வி அங்கிருந்து கிளம்புறாங்க. செல்வியை வண்டி ஓட்ட செல்வி கொஞ்சம் சீக்கிரமா போயேங்கிறாங்க பாக்யா. எம்பட்டு வேகமா போக முடியுமோ அம்பட்டு வேகமா போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு செல்வி சொல்ல, சரி நான் வேணும்னா ஓட்டட்டுமான்னு கேக்குறாங்க பாக்யா. ஏன்னா அவங்க உடம்ப விட மனசு ரொம்ப வேகமா செழியன் இடத்துக்கு போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே ஓட்டுறேன். இப்ப நீ இருக்கிற சந்தோஷத்துல வண்டியை கொண்டு போய் எங்கேயாவது விட்டாலும் விட்டுருவ. செழியன் தம்பி இல்லாம வீட்டுக்கு போகவே மாட்டேன்னு சாதிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிக்கிட்டே செல்வி வண்டியை ஓட்டிட்டு இருக்காங்க. அவங்க ரோட்ல போயிட்டு இருக்க சடார்னு குறுக்க ஒரு வேன் வந்து நிக்குது. யாரு அது கண்ணு மண்ணு தெரியாம ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு செல்வி கத்த, கார்ல இருந்து கவுன்சிலரும் அவரோட அல்ல கைங்களும் இறங்குறாங்க. என்னம்மா பையனை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட போற சந்தோஷத்துல இருக்கீங்களோ? பொம்பளை தானே, என்ன பண்ண முடியும்னு பார்த்தா பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்ட. மினிஸ்டர் வரைக்கும் போய் பேசி அவரு வாயாலேயும் உன் பையனை வெளியே விட சொல்லிட்ட அப்படின்னு கவுன்சிலர் காருக்கு முன்னாடி நின்று கத்திட்டு இருக்க, அண்ணே அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லைண்ணே, இப்ப எதுக்கு வழியை மறிச்சு நின்று வம்பிழுத்துட்டு இருக்க, போன அந்த பக்கங்கிறாங்க செல்வி. அவ்வளவு சீக்கிரம்லாம் உங்க வழியில இருந்து நான் விலகி போக மாட்டேன் அப்படின்னு கவுன்சிலர் சொல்லிக்கிட்டு இருக்க, நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்ன மாதிரி நான் இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லிட்டு இருக்கல. என்ன நடந்துச்சோ அதை ஒரு வார்த்தை குறையாம மினிஸ்டர் கிட்ட சொல்லியிருக்கேன். எங்க பக்கம் நியாயம் இருக்குன்னு மினிஸ்டருக்கே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவரு எங்க பக்கம் நின்னாரு. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நீங்க எங்க மேல கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, நல்லா பேசுறம்மா நீயே, ஆனா இந்த பேச்செல்லாம் எத்தனை நாளைக்கு நீயும் பேசுறேன்னு நானும் பாக்குறேன். கஷ்டப்பட்டு மினிஸ்டர் கிட்ட நல்ல பேர் எடுத்து வச்சிருந்தேன், அத ஒரே நாள்ல செதைச்சிட்ட நீ. எல்லாத்துக்கும் காரணமான உன்னை சும்மா விடுவேன்னு மட்டும் நினைக்காத. ஏண்டா இவங்கிட்ட வம்புக்கு போனோன்னு நீ நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் நினைக்கிற மாதிரி நான் செய்வேன். நான் சும்மா விட மாட்டேன். ஒரு நாள் கூட உன்னை நிம்மதியா இருக்க விடவே மாட்டேன். இனிமேதான் என்னோட உண்மையான முகத்தையே பார்க்க போறீங்க, வாங்கடா அப்படின்னு கவுன்சிலர் ஏழுமலை சொல்ல, அட போன அப்படிங்கிற மாதிரி செல்வி பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாக்யா அப்படியே அசையாம நிக்கிறாங்க. அவங்க கார் கொஞ்சம் ரிவர்ஸ்ல போய் ரைட்ல திரும்பி போகுது. என்னக்கா இப்படி மிரட்டிட்டு போறாரு, பெருசா எதுவும் செஞ்சிருவாரோ அப்படின்னு செல்வி கேட்க, அவரால் எதுவுமே செய்ய முடியாது, அந்த ஆத்திரத்துல தான் இப்படி பேசிட்டு போறாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, அந்த ஆள் போறத பார்த்தா கண்டிப்பா ஏதாவது செய்வாரு அப்படின்னு செல்வி சொல்ல, அப்படி ஏதாவது செஞ்சா அதையும் சமாளிப்போம், நீ வண்டியை எடு ஸ்டேஷனுக்கு போலாம் அப்படின்னு பாக்யா ஏறி உட்கார வண்டி எடுக்கிறாங்க செல்வி. ஸ்டேஷனுக்கு பாக்யாவும் செல்வியும் வர உள்ளர செல்லுல உட்கார்ந்துருக்காரு செழியன். பாக்யா பரபரப்பா செல்வி பின்தொடர உள்ளர ஓடி வந்து, சார் வணக்கம் சார்ங்கிறாங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட. வாங்கம்மா உட்காருங்க அப்படின்னு அவர் சொல்ல, பரவாயில்லைங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, அட உட்காருங்கம்மாங்கிறாரு அவரு. அவரு மறுபடியும் உட்காருங்கன்னு சொல்ல உட்கார்ற பாக்யா, சார் மினிஸ்டர் தெய்வ சிகாமணியோட பிஏ உங்ககிட்ட பேசினாரா அப்படின்னு கேட்க, பேசினாருமா, பிஏ பேசினாருமா, அதோட கவுன்சிலரும் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டாரு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல பாக்யாவுக்கு ஒரு நிம்மதியில அழுகையே வந்துடுது. மினிஸ்டர் உங்களுக்கு தெரிஞ்சவர்னு நீங்க ஏன் முதல்லயே சொல்லல அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, என் பையனை எப்ப ரிலீஸ் பண்ண போறீங்க, நான் என் பையனை பார்க்கணுங்க சார் அப்படின்னு பாக்யா கேட்க, தாமு சார் அந்த ஃபைலை எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாரு இன்ஸ்பெக்டர். அவர் சரின்னு அந்த ஃபைலை எடுத்துட்டு வந்து கொடுக்க அதுல சைன் பண்ணி தாமு அந்த பையனை கூட்டிட்டு வாங்கங்கிறாரு. சரிங்க சார் அவரு போறாரு. பாக்யா தவிப்பா அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருக்க ரொம்பவே கலைஞ்ச தலையோட தூக்கம் இல்லாத கண்களோட எக்ஸ்ட்ரீம் டயர்டோட செழியன் வெளியே வர்றாரு. பாக்குற பாக்யா அப்படியே ரொம்ப சங்கடமா எழுந்து நிக்க செழியன் மெதுவா பக்கத்துல வந்து அம்மான்னு கூப்பிடுறாரு. செழியா செழியான்னு கூப்பிட்டுட்டு அப்படியே அவர் முகத்தை தன்னோட தோல்ல சாச்சிக்கிறாங்க பாக்யா. செழியனும் அழுதுட்டு இருக்க அவரோட முகத்தை கையில எடுத்து முத்தமா கொடுத்துட்டு இருக்காங்க பாக்யா. செழியனும் கொஞ்சம் நிம்மதியா சிரிக்க, இனிமே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, கவுன்சிலரே கேஸ வாபஸ் வாங்கிட்டாரு, செழியா நாம வீட்டுக்கு போயிடலாம், டேய் நான் ரொம்ப ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு பாக்யா ஒரு முகத்தை கையில புடிச்சுக்கிட்டே சொல்ல செழியனும் சரி சரின்னு தலையாட்டுறாரு. தம்பி இதுல கையெழுத்து போடுங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல கண்ணை தொடச்சிக்கிட்டு செழியன் கையெழுத்து போட மகனையே பார்த்துட்டு இருக்காங்க பாக்யா. இங்க பாருங்க தம்பி, இனிமேலாவது கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க, யாராவது பிரச்சனை பண்ணினா ஸ்டேஷனுக்கு வாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நீங்களே ஏதாவது பண்ணி வைக்காதீங்க, புரிஞ்சுதா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க செழியன் சரின்னு தலையாட்டுறாரு. அவர் திங்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல ஒரு கான்ஸ்டபிள் பீரோவை திறந்து செழியனோட திங்ஸ் எல்லாம் எடுக்கிறாரு. இந்தாங்க சார் நான் ஒரு கொடுக்க செழியன் அதை வாங்கிக்க கூட்டிட்டு போங்கம்மாங்கிறாரு இன்ஸ்பெக்டர். ரொம்ப தேங்க்ஸுங்க சார்னு பாக்யா சொல்ல சரிம்மா கிளம்புங்கிறாரு அவரு. செழியா வா வா போலாம் அப்படின்னு பையனை எல்கேஜி குழந்தை மாதிரி கையை பிடிச்சி கூட்டிட்டு வெளியே வர்றாங்க பாக்யா. இப்போதாண்டா எனக்கு உயிரே வந்துச்சு அப்படின்னு வெளியே வந்த பாக்யா செழியனை பார்த்து சொல்ல தேங்க்ஸ்மா அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்க, உங்களை போலீஸ் புடிச்சிட்டு போனோன்னு அக்கா ரொம்ப துடிச்சு போச்சு தம்பி, உங்களை என்ன பாடுபட்டு வெளியில கொண்டு வந்திருக்கு தெரியுமா அப்படின்னு செல்வி சொல்ல, நீ பேசாம இரு செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல செழியன் கண்ணில் வழியற கண்ணீரை தொடச்சிட்டு இருக்காரு. நடந்த விஷயத்த சொல்லணும் இல்லக்கா, நீ எம்பிட்டு கஷ்டப்பட்டாங்கிறாங்க செல்வி. சரி விடுன்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, சாரிம்மா அப்படின்னு செழியன் பாக்யா தோல்ல கைய வச்சு சொல்ல, டேய் என்னடா நீங்கிறாங்க அவங்க. அப்போ அங்க வர்ற பெருமாள், என்னம்மா பையனை வெளியே கூட்டிட்டு வந்துட்டீங்களான்னு கேக்குறாரு. ஆ ஆமாங்க சார், இவன் தாங்க சார் என் பையன் அப்படின்னு பாக்யா சொல்ல செழியன் அவரை திரும்பி பாக்குறாரு. ஓ இவர் தானா அப்படின்னு பெருமாள் கேட்க, சார் நீங்க என்னங்க சார் இங்கன்னு கேக்குறாங்க பாக்யா. அது ஒண்ணும் இல்லம்மா, அந்த கவுன்சிலர் ஏழுமலை கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறானா இல்ல ஏதாவது பிரச்சனை பண்றானான்னு பார்த்துட்டு போலான்னு தாம்மா வந்தேன்னு பெருமாள் சொல்ல, இல்லங்க சார் வாபஸ் வாங்கிட்டாருங்கிறாங்க பாக்யா. ஆ அப்படின்னு அவரு சொல்ல, அதனாலதான் என் பையனை வெளியே கொண்டு வர முடிஞ்சது அப்படின்னு பாக்யா சொல்ல, தம்பி உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்திலேயே கிடையாது அப்படின்னு அவர் சொல்ல புரியாம பார்த்துட்டு இருக்காரு செழியன்.
ஒரு தாய் தன் பிள்ளைக்காக என்ன வேணும்னாலும் செய்வாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை முதல் தடவையா நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். உங்களை ஜெயில இருந்து வெளியே கூட்டிட்டு வர்றதுக்காக உங்க அம்மா பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அதை இப்ப நினைச்சாலும் என் உடம்பெல்லாம் சிலிர்க்குது அப்படின்னு பெருமாள் சொல்லிட்டு இருக்க அப்படியே அசந்து போய் நிக்கிறாரு செழியன். ஐயோ சார் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, இவங்க உன் அம்மாவா கிடைச்சதுக்கு உண்மையாவே நீ கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா அப்படின்னு பெருமாள் சொல்ல ரொம்பவே நெகிழ்ச்சியோட அம்மாவை திரும்பி பார்க்கறாரு செழியன். சார் அப்படின்னு பாக்யாவும் பேச வார்த்தை இல்லாம தவிச்சிட்டு இருக்க செழியன் அம்மாவையே பார்த்துட்டு இருக்காரு. சார், நீங்க பண்ணினது ரொம்ப பெரிய உதவிங்க சார். உங்க உதவிய நான் சாகிற வரைக்கும் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னம்மா நான் செஞ்சதெல்லாம் உதவின்னு சொல்றீங்க? ஆக்சுவலா அவன் முகமூடியை கிழிக்கிறதுக்கு நீங்க தான் பெரிய உதவி பண்ணினீங்க, அதுக்கு நான் தான் நன்றி சொல்லணும். சரிங்கம்மா, நான் இன்ஸ்பெக்டரை பார்த்துட்டு வரேன், நீங்க கிளம்புங்க. வரேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு அவர் போக செழியனும் பாக்யாவும் சரின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. செழியா அப்படின்னு பாக்யா தோல்ல கையை வைக்க அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு, சத்தியமா சொல்றேம்மா, நான் வெளியிலேயே வர முடியாதுன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்ல, ஏண்டா அப்படிலாம் விட்டுருவனாடா உன்னங்கிறாங்க பாக்யா. அம்மா என்னம்மா பண்ண, எப்படிம்மா என்னை வெளியே கொண்டு வந்த அப்படின்னு செழியன் கேட்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா, அதை பத்தி இப்ப எதுக்கு பேசிக்கிட்டு விடு அப்படின்னு உடஞ்ச குரல்ல பாக்யா சொல்றாங்க. நீ எம்பிட்டு கஷ்டப்பட்டன்னு தம்பிக்கு தெரியட்டும்க்கா. தம்பி அமைச்சர்கிட்ட பேசணுங்கிறதுக்காகவே அவர் வீட்டுல போய் ஆர்டர் எடுத்துச்சு உங்க அம்மா. முதுவு வலிக்க வலிக்க 150 பேருக்கு சமைச்சு போட்டு படாத பாடெல்லாம் பட்டு அமைச்சர்கிட்ட பேசி உங்களை மீட்டு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு செல்வி சொல்ல செழியன் அழுதுட்டு இருக்காரு. விடு விடு செல்வி அப்படிங்கிற பாக்யா கண்ணை தொடச்சிட்டு இருக்க செழியன் கிட்ட, டேய் இவ ரொம்ப பெருசா சொல்றாடா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இவ சொல்ற அளவுக்கெல்லாம் எதுவுமே நடக்கல. சரி விடு, நீ தான் வந்துட்டல்ல, சரிடா உனக்கு கேப் புடிச்சு கொடுக்கவா, வீட்டுக்கு போறியா, நான் ஹோட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், சரியா இரு அப்படிங்கிற பாக்யா பணம் எடுக்க போக அவங்க கையை பிடிச்சிட்டு மறுபடியும் செழியன் அழறாரு. டேய் ஏன்டா எதுக்குடா அழற, இப்பதான் நீ வெளியே வந்துட்டல்ல அப்படின்னு கேட்க செழியன் ரொம்பவே அழுதுகிட்டு, அம்மா எனக்காக நீ அவ்வளவு கஷ்டப்பட்டியா அப்படின்னு கேட்க, ஐயோ அதெல்லாம் நான் ஒரு கஷ்டமும் படவே இல்லை இல்லடா அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா நீ சும்மா சொல்லாதம்மா, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு செழியன் அழுதுட்டு நிக்க, ஏய் அழாத விடு, நீ தான் வெளியே வந்துட்டல்ல, அழாத அப்படின்னு கன்னத்துல கை வச்சு ஆறுதல் சொல்றாங்க பாக்யா. உனக்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சு மேலே மேலே உனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு செழியன் அல்ல, அதெல்லாம் பரவாயில்ல விடு அப்படின்னு பாக்யா சொல்ல மூக்கையும் கண்ணையும் தொடச்சிக்கிட்டு, அவன் ரொம்ப பேசுறாமா, காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பேசினாமா. அம்மா நீங்க எங்க அம்மாமா, உன்னை பத்தி ஒருத்தன் தப்பா பேசும்போது என்னால எப்படிமா பொறுமையா இருக்க முடியும், அப்படி இருந்திருந்தா நான் ஒரு நல்ல புள்ளையே இல்லம்மா அப்படின்னு செழியன் அழுகையும் ஆத்திரமுமா சொல்ல, புரியுதுடா செழியன் எனக்கு, அழாத அப்படின்னு கண்ணை தொடச்சு விட்டுட்டு, எனக்கு ஒரு பிரச்சனைனா என் புள்ள வந்து எனக்கு பக்கத்துல நிக்கிறது எனக்கு பெருமையா இருக்கு. ஆனா அடித்தடி அளவுக்கெல்லாம் போயிருக்க வேண்டாம் செழியானி அப்படின்னு பாக்யா சொல்ல, சாரிமா அப்படின்னு அழறாரு செழியன். கோவப்பட்டா எதையுமே சாதிக்க முடியாது. நம்ம கோவம் நம்ம எதிராளியை மட்டும் இல்ல நம்மளையும் அழிச்சிடும் அப்படின்னு பாக்யா சொல்ல, புரியுதுமா அப்படின்னு செழியன் சொல்ல, சரிம்மா இனிமே எப்பவுமே இது மாதிரி பண்ணக்கூடாது சரியா அப்படின்னு பாக்யா ஏக்கத்தோட கேட்க, இனிமே கண்டிப்பா பண்ண மாட்டேன் அம்மா, உன்னை கஷ்டப்படுத்தினதுக்கு சாரிம்மா சாரி அப்படின்னு அம்மாவை ஹக் பண்ணிக்கிறாரு செழியன். சாரிம்மா சாரி அப்படின்னு அவங்க தோல்ல தலைய வச்சு செழியன் அழுதுகிட்டே இருக்க பாக்யா செழியனோட முதுக தட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே செழியன் கண்ணில் கண்ணீரோட நன்றியோட செல்வியையும் பாக்குறவரு நிமிர்ந்து நின்று, அம்மா நீ வேலையெல்லாம் செய்ய வேண்டாம் சரியா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பாத்துக்கலாம் நீ அழாத சரியா அப்படின்னு பாக்யா கேட்க அம்மாவோட கையை பிடிச்சிக்கிட்டு நெகிழ்ச்சியோட நிக்கிறாரு செழியன். பாக்யாவும் செல்வியும் கடைக்கு வந்து அங்கங்க கிடக்கிற செதறி கிடக்கிற பொருளெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அக்கா பாதி சாமானுக்கு மேல உடஞ்சு போயிடுச்சேக்கா அப்படின்னு கேட்க, கையில கொஞ்சம் பணம் இருக்கு தேவையானதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாக்யா உடஞ்ச டேபிள தூக்க போறாங்க. அக்கா என்னக்கா பண்ற அப்படின்னு செல்வி கேட்க, இதெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டாமாங்கிறாங்க பாக்யா. காலையில இருந்து பேய் மாதிரி வேலை பார்த்துட்டு வந்திருக்கிற, இதெல்லாம் சுத்தம் பண்ற அளவுக்கு உனக்கு உடம்புல தெம்பு இருக்கா அப்படின்னு செல்வி கேட்க, காலையில ஹோட்டல்ல திறக்கணும் இல்ல செல்வி அப்படின்னு சொல்ல, அக்கா காலையில வந்து கூட்டி கழுவிட்டு மத்தியானத்துக்கு கூட திறந்துக்கலாம்க்கா, அதனாலெல்லாம் ஒன்னும் முதல் குறைஞ்சு போயிடாது. இப்ப எதுக்கு நீ இங்க வந்த, முதல்ல நீ வீட்டுக்கு போ, கிளம்புக்கா கிளம்பு அப்படின்னு செல்வி கொஞ்சம் மிரட்டலாவே உரிமையா சொல்றாங்க. நீ எப்படி போவன்னு பாக்யா கேட்க, நான் ஒரு ஆட்டோவை பிடிச்சி போய்க்கிறேன், நீ கிளம்புன்னு செல்வி சொல்ல, வேண்டாம் வேண்டாம் நான் வீடு வரைக்கும் விட்டுட்டு போறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா நான் போய்க்கிறேன்க்கா, நீ கிளம்புக்கா, இந்தா இதை புடி, நீ கிளம்பு அப்படின்னு வண்டி சாவியை செல்வி பாக்யா கையில கொடுக்க அவங்க அப்படியே யோசிச்சுட்டே நிக்கிறாங்க. வீட்டில் செழியன் சாப்பிட்டுட்டு இருக்க அவரோட ரைட் சைடில் ஜெனியும் லெஃப்ட்ல இனியாவும் நின்றுட்டு இருக்காங்க. ஈஸ்வரி ஜெனி பக்கத்துலயும் இனியா பக்கத்துல கோபியுமா உட்கார்ந்துருக்காங்க. ஈஸ்வரி செழியனுக்கு பரிமாறிட்டு இருக்க அவரு போதும் போதும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆளுக்கு ஒரு கதை சொன்னதுல நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்டா, வேண்டாத தெய்வம் இல்ல, கடைசியில நீ வந்துட்ட அப்படின்னு ஈஸ்வரி நிம்மதியா சொல்லிட்டு இருக்க கோபி ரொம்பவே சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட உட்கார்ந்துருக்காரு. அந்த கவுன்சிலருக்கு நிறைய சப்போர்ட் இருந்ததா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமும் எப்படின்னு உன்னை விட்டாங்க அப்படின்னு இனியா கேட்க, அப்படின்னா இவனை விட்டுருக்க கூடாதுன்னு சொல்றியா அப்படின்னு ஈஸ்வரி கொஞ்சம் கோவமா கேட்க, ஐயோ அப்படி இல்ல பாட்டி, மினிஸ்டர் வரையிலும் அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்களே அதான் கேட்டேங்கிறாங்க இனியா. அப்போ பாக்யா வேகமா வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க. காலையில எழுந்திருச்சதும் செழியன் பேர்ல கோவில்ல அர்ச்சனை பண்ணணும் கோபி அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பண்ணிடலாமாங்கிறாரு கோபி. உள்ளர வந்த பாக்யா செழியன் சாப்பிட்டுட்டு இருக்கதை பார்த்துட்டு அப்படியே நின்னுடுறாங்க. என்னைய கோவிலுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரிங்கம்மான்ற கோபி வெளியே பார்க்க அப்படியே கண்ணீரோட பாக்யா அங்க நின்னுட்டு இருக்கத பாக்குறாரு. செழியன் பக்கத்துல பாக்யா வந்து நிக்க, இவன் தான் உன் பையன் செழியன், உன் மூத்த பையன் ஞாபகம் இருக்குல்ல, உனக்காக சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரையிலும் போயிட்டு கடவுள் புண்ணியத்துல இப்ப வீட்டுக்கு வந்திருக்கான் அப்படின்னு ஈஸ்வரி ரொம்பவே கிண்டலா சொல்லிக்கிட்டு இருக்க செழியன் அம்மாவை பாக்குறாரு. அம்மா, அண்ணன் வீட்டுக்கு வந்தது உனக்கு தெரியாதாம்மா அப்படின்னு இனியா கேட்க, உங்க அம்மாவுக்கு எப்படிடி தெரியும்? உங்க அம்மாவுக்கு தான் எதை பத்தியுமே கவலையே இல்லையே. பிரச்சனையை பெருசாக்கணும்னா ஓடி வந்து நிப்பா, ஒரு பிரச்சனைக்கு முடிவு கண்டுபிடிக்கணும்னா காணாம போயிடுவா அப்படின்னு ஈஸ்வரி ரொம்பவே வெறுப்பா சொல்லிட்டு இருக்க, அம்மா விடுங்கம்மா, பையன் தான் வந்துட்டான்ல விடுங்க அப்படின்னு கோபி சொல்ல, இனியா உங்க அம்மா எங்க போயிட்டு வர்றா தெரியுமா? ஜெனி நீயும் கேட்டுக்க, பையன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான், இவ ஏதோ ஃபங்க்ஷனுக்கு சமையல் பண்ண போயிருக்கா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஜெனி திகைச்சு போய் பாக்யாவை பாக்குறாங்க. பாட்டி சொல்றது நிஜமா? நீ சமையல் ஆர்டருக்கா போயிட்டு வர்ற அப்படின்னு இனியா கேட்க, ஆமா இனியா அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏமான்னு இனியா கேக்குறாங்க. 2 மணி நேரத்துல 200 பேருக்கு சமைக்கணும்னு யாராவது சவால் விட்டுருப்பாங்க. இவ தான் சவாலை நிறைவேற்றுறதுக்கும் சாதனை படைக்கிறதுக்கும் பிறந்தவளாச்சு, உடனே சரின்னு போயிருப்பா அப்படின்னு ஈஸ்வரி கிண்டலா சொல்லிக்கிட்டு இருக்க, அத்தை நான் சமைக்க போனது உண்மைதான், ஆனா சவாலுக்காகவோ சாதனை பண்றதுக்காகவோ நான் போகல, செழியனுக்காக மட்டும்தான் நான் சமைக்க போனேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, செழியனுக்காக போனியா? இது என்ன புது கதைங்கிறாங்க ஈஸ்வரி. அம்மா சொல்றது உண்மைதான் பாட்டி, அவங்க எனக்காக தான் சமைக்க போனாங்க அப்படின்னு அதுவரையில அமைதியா இருந்த செழியன் சொல்ல, செழியனை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு சின்ன வழி கிடைக்காதா, ஒரு சின்ன வெளிச்சம் கண்ணில் படாதான்னு எல்லாரும் தேடின மாதிரி நானும் தேடிக்கிட்டு தான் இருந்தேன். பொருட்காட்சியில அறிமுகமான மினிஸ்டரை பார்க்க போனேன், அவங்க ஊர்ல இல்ல. அப்புறம் கவுன்சிலரை பார்க்க போனேன், அவரு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருந்த போதான் அந்த போஸ்டரை பார்த்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாக்யா அங்க மினிஸ்டர் வீட்டுக்கு போனதும் பெருமாளை பார்த்ததும் அங்க சமையல்ல குளறுபடி நடந்து இவங்க சமையல் பண்ணி முடிச்சதும் அப்போ கவுன்சிலர் அங்கேயும் வந்து மிரட்டினதையும் அதுக்கப்புறம் இவங்க வெற்றிகரமா சமைச்சு அதை அமைச்சர் சாப்பிட்டுட்டு பெருமாள் பாராட்ட சொல்லி கேட்டதையும் பாக்யா கவுன்சிலரை பத்தி மினிஸ்டர் கிட்ட சொன்னதையும் ஒண்ணு விடாம சொல்றாங்க. மினிஸ்டர் ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்க செல்வி எடுத்து கொடுத்த வீடியோவை காட்டினதையும் கவுன்சிலரை மினிஸ்டர் லெப்ட் ரைட்டு வாங்கினதையும் சொல்லி முடிக்கிறவங்க அமைச்சரே நேரடியா தலையிட்டதுனாலதான் செழியன் வெளியே வந்தான் அப்படின்னு பாக்யா சொல்லி முடிக்க அப்படியே பிரமிப்பா உட்கார்ந்துருக்காரு கோபி. பெத்த பிள்ளை எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு சொல்ற அளவுக்கு நான் பாசம் இல்லாதவெல்லாம் ஒன்னும் இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, பேசாம முகத்தை திருப்பிக்கிறாங்க ஈஸ்வரி. என் உலகமே எனக்கு என் பிள்ளைங்க தான், என் பிள்ளைங்களுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் அப்படிங்கிற பாக்யா அங்கிருந்து கண்ணீரோட போயிடுறாங்க. கோபி அப்படியே கண்கலங்க உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. மறுநாள் பொழுது விடியுது. செழியனும் ஜெனியும் சோஃபால உட்கார்ந்துருக்க கோபியும் அவங்க அம்மாவும் கோவிலுக்கு போயிட்டு வர்றாங்க. செழியா, நீ எப்ப எழுந்த அப்படின்னு ஈஸ்வரி பக்கத்துல உட்காந்துட்டு கேட்க, இப்பதான் பாட்டிங்கிறாங்க ஜெனி. குளிச்சிட்டியான்னு கேட்க அவர் சரின்னு தலையாட்ட அவர் நெத்தியில விபூதி போட்டு விடுறாங்க ஈஸ்வரி. நைட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தியா அப்படின்னு கோபி கேட்க, ஆ அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்காரு செழியன். பாக்யா மேல இருந்து இறங்கி வர்றாங்க. பாக்யா அப்படின்னு கூப்பிட என்னன்னு திரும்பி பார்க்க ஒரு நிமிஷம் இங்க வாங்குறாங்க ஈஸ்வரி. இந்தா விபூதி எடுத்துக்கன்னு ஈஸ்வரி நீட்ட ஒரு தொட்டு எடுத்து நெத்தியில வச்சுக்கிறாங்க பாக்யா. ஆமா, இன்னைக்கு சித்ரா வேலைக்கு வரலையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, சித்ராவா, சித்ரா யாருமான்னு கேக்குறாரு. அதான் கோபி, சமையல் வேலைக்கும் ஜெனி குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கும் ஒருத்தி வந்துகிட்டு இருந்தால அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஓ அந்த லேடியாங்கிறாரு கோபி. பாக்யா அவ இன்னைக்கு வரலையா, அவளை வர வேண்டான்னு சொல்லிட்டியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஏன் அப்படி கேக்குறீங்கிறாங்க பாக்யா. இல்ல, இனி நீ ஹோட்டலுக்கு போறது இல்ல, வீட்டுல தானே இருக்க போற, அதான் அவளை நிறுத்திட்டியான்னு கேட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அவங்க எதுக்குமா வேலையை விட்டு நிக்கணும், அமிர்தா வேற இப்ப ஊர்ல இல்ல, பாக்யாவால எப்படிமா தனியா வீட்டை பாத்துக்க முடியும் அப்படின்னு கோபி சொல்ல, அதுவும் சரிதான், அவளும் வரட்டும், வேலை குறையுது இல்ல, கொஞ்சம் சம்பளத்தை குறைச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு ஈஸ்வரியே அவங்களோட சஜஷனை சொல்லிட்டு இருக்க, அத்தை அப்படின்னு பாக்யா கூப்பிட என்னன்னு வெறுப்பா கேக்குறாங்க ஈஸ்வரி. கவுன்சிலர் பிரச்சனைக்கு அப்புறம் 2-3 நாளைக்கு ஹோட்டலை திறக்க வேணாம்னு ஓனர் சொல்லி இருந்தாரு. இப்போ பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அதனால ஓனர் கிட்ட பேசிட்டு இன்னையில இருந்து ஹோட்டலை ஓபன் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல செழியன் பார்த்துட்டு இருக்காரு. ஈஸ்வரி அப்படியே அதிர்ச்சியோட எழுந்திருக்கிறாங்க. கோபி எழுந்து நிக்க அந்த பக்கம் செழியன் ஜெனி எழுந்து நிக்கிறாங்க. அப்போ அந்த ஓனர் சொன்னார்னு தான் நீ ஹோட்டலை மூடி இருந்திருக்க, நாங்க சொன்னதுக்காகலாம் இல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நடக்க கூடாத விஷயம் ஒண்ணு நடந்துருச்சு, அதுக்காகலாம் பிசினஸ க்ளோஸ் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, பாக்யா கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் கடையை திறக்கலாங்கிறாரு கோபி. இப்ப சேஃப்டி இல்லைன்னு அவரு சொல்ல, என்னோட சேஃப்டியை பார்த்துக்க எனக்கு தெரியும், என்னை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற பாக்யா போய் பேக் எடுத்துட்டு வர்றாங்க. அத்தை, இன்னும் கொஞ்ச நேரத்துல சித்ரா வந்துருவா, சமையல் வேலையெல்லாம் அவ பாத்துக்குவா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காரு செழியன். அப்படி எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க ஈஸ்வரி. பாக்யா யாரோட பதிலையும் எதிர்பார்க்காம போய்கிட்டே இருக்க ஈஸ்வரி வெறுப்பா வேற பக்கம் முகத்தை திருப்பிக்கிறாங்க. செல்வியும் பாக்யாவும் கடைக்கு வந்து எல்லாத்தையும் ஓர்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சேர் எடுத்து பாக்குற பாக்யா, இது ரொம்ப உடைஞ்சு போயிருக்கு அப்படின்னு அதை ஓரமா வச்சுட்டு அந்த பக்கம் போய் பாத்திரங்களை அடுக்க போக, அக்கா எல்லாத்தையும் ஓரமா எடுத்து வச்சுட்டு நான் பெருக்கி விட்டுறேன்க்கா அப்படின்னு சொல்ல, நானும் எல்லாத்தையும் கழுவி வச்சிடுறேன், மதியானம் லஞ்சாவது போடுற மாதிரி பிளான் பண்ணிடலாம் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க செல்வி சரிக்கான்னு சொல்றாங்க.
அப்போ பில்டிங் ஓனர் அம்மா அப்படின்னு கூப்பிட, சார் வாங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல அவர் உள்ளர வர்றாரு. பாத்தீங்களா சார் எப்படி எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்ல கவுன்சிலர் இந்த பக்கம் அந்த பக்கமா பாக்குறாரு. இத்தனையும் பண்ணிட்டு அவரு போய் என் பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, உங்க பையன் வெளியே வந்துட்டான்ல அப்படின்னு அவர் கேட்க, ஆ வந்துட்டாங்க சார்ங்கிறாங்க பாக்யா. எப்படியோ கஷ்டப்பட்டு மீட்டு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, அது வரைக்கும் சந்தோஷமா, நீங்க கடையை காலி பண்ணிட்டு சாவியை கொடுத்துட்டு கிளம்புங்கிறாரு அவரு. பாக்யா அதிர்ந்து போய் நிக்க, அண்ணே அப்படிங்கிறாங்க செல்வி. காலி பண்ணணுமா, என்னங்க சார் சொல்றீங்கன்னு பாக்யா கேட்க, நீங்க இங்க ஹோட்டல் நடத்துனதெல்லாம் போதும், காலி பண்ணிட்டு போங்க அப்படின்னு பில்டிங் ஓனர் ரொம்பவே முறப்பா சொல்ல பாக்யாவும் செல்வியும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. ஒரு பிரச்சனை போய் இப்ப அவங்களுக்கு அடுத்த பிரச்சனை வந்து நிக்குது. இதை எப்படி சமாளிக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.